நாம் இப்போ பாயிண்ட் காலிமர் வைல்ட் லைஃப் சாங்சுரியில் இருக்கோம். டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டைவர்சிட்டி நம்ம இங்கே பார்க்க முடியுதுங்க. வணக்கம். நாம் இப்போ பாயிண்ட் காலிமர் வைல்ட் லைஃப் சாங்சுரியில் இருக்கோம். நான் உங்கள் பயாலஜிஸ்ட் அறிவு, டாக்டர் அறிவு பேசுகிறேன். இங்கே வந்து டிஃப்ரெண்ட் டைவர்சிட்டி இருக்குது. டிஃப்ரெண்ட் டைவர்சிட்டினா என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் கோஸ்டல் ஏரியா, ஒரு பக்கம் மேங்க்ரோவ் ஏரியா, ஒரு பக்கம் மட் ஃப்ளாட்ஸ் இருக்குது, ஒரு பக்கம் கிராஸ் லேண்ட்ஸ் இருக்குது, புல்வெளிகள் பெரிய அதிக அளவிலான புல்வெளிகள் இருக்குது, ஒரு பக்கம் திக் ஃபாரஸ்ட் இருக்குது, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பறவைகள் வந்து போகக்கூடிய அந்த நிலப்பகுதி, ஈர நிலப்பகுதி அதிகமாக இருக்குது. So different types of diversity நம்ம இங்கே பார்க்க முடியுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஃபுட் சயின்ஸுங்க. பொதுவாக பறவைகள் வந்து செப்டம்பர்லேருந்து அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் ஹியூஜ் பாப்புலேஷனில் நம்ம பார்க்க முடியுதுங்க. டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸ்லேருந்து இங்கே வருது. எல்லாமே உணவுக்காக மட்டும்தான் வருதுன்னு இங்கே பார்க்கும்போது தெரியுது. நெஸ்டிங் அதிகமாக இங்கே பார்க்க முடியாதுங்க. நிறைய ஃபுட்டுக்காக வருது. இங்கே வந்து ஷிம்பு, சின்ன சின்ன மீன் வகைகள், அது மட்டும் இல்லாமல் இன்வெர்டபிரேட்ஸ் நிறையா இருக்குது, வார்ம்ஸ் எல்லாமே வந்து அதுக்கான உணவாக பயன்படுதுங்க. இது வந்து செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் சூட்டபுளான இடங்கிறதுனால ஹியூஜ் பாப்புலேஷன் நம்மளை பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இந்த டைவர்சிட்டியில் மேங்க்ரூவ் நல்ல குரோத் இருக்குது. நம்ம பாயிண்ட் காலிமரில் வந்து திருவாரூர் மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில் அதிக அளவிலான மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் நம்ம பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் மெடிசினல் பிளான்ட்ஸ் ஏரியா ரைட் சைடில் நமக்கு இருக்குதுங்க. அதில் ஒரு 154 வகையான மெடிசினல் பிளான்ட்ஸ் நம்ம இங்கே பார்க்க முடியுது. ஓவரால் பார்த்தீங்கன்னாக்கா தாவரங்கள் எவ்வளோ இருக்குன்னா ஒரு 360 வகையான தாவரங்களை இங்கே பார்க்க முடியும்.
அது மட்டும் இல்லை, இதில் முக்கியமாக சொல்ல வேண்டியது எம்கியூ பிளான்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன எம்கியூ பிளான்ட்ஸ் அப்படின்னா மணில்காரா ஹெக்ஸாண்ட்ரா, அப்புறம் வந்து மாபா ஃபக்சிபோலியா, மிமிசீலம் அம்புலேட்டம், இந்த மூணும் பார்த்தீங்கன்னா இங்கே மெயினாக இருக்கக்கூடிய தாவரங்களாக நம்ம பார்க்குறோம். இது வந்து காலங்காலமாக இங்கே வளரக்கூடிய, இங்கே இருக்கக்கூடிய தாவரங்க. இது வேற இடங்கள்ல பார்ப்பது என்பது மிக மிக அரிதாக தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ அந்த வகையில் இங்கே இருக்கக்கூடிய டைவர்சிட்டி வந்து ரொம்ப நல்லா அற்புதமாக இருக்குது. இது வந்து சீசனல்லையும் நம்ம அந்த டைவர்சிட்டி ஹியூஜாக பார்க்க முடியுது. சீசன் இல்லாத பருவ காலங்கள் இல்லாத நேரங்களிலும் நம்ம இதை பார்க்க முடியுதுங்க. பருவம் தவறியும் கூட சில பறவைகள் இங்கே இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த சீகல்ஸ்லாம் இப்போவும் நம்ம கூடவே இங்கே இருக்குது. இதுக்கு முன்னாடி இருந்த ஃப்ளெமிங்கோஸ் எல்லாம் கொஞ்சம் மூவ் ஆகி போக ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏன்னா இப்போது அதுக்கான காலங்கள் தவறியதுனால இப்போ நம்ம பார்க்க முடியறதில்ல. ஆனால் நிறைய பறவைகள் வந்து இங்கே வந்து இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. நம்ம பாயிண்ட் காலிமர் வைல்ட் லைஃப் சாங்சுரி 1967 முக்கியமாக பிளாக் பக் என்று சொல்லக்கூடிய வெளிமான்களுக்காக மட்டும்தான் இது வந்து உருவாக்கியிருக்காங்க. தமிழ்நாட்டில் வேற எங்கும் இந்த அளவிலான பாப்புலேஷன் எண்ணிக்கை நம்ம பார்ப்பது என்பது அரிது. தற்போது எடுத்த கணக்கெடுப்பின்படி 2025 1200 வரைக்கும் நம்ம ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறோம். இது வந்து இருக்கவே இப்போ கடந்த காலங்களுக்கு நம்ம தொடர்ச்சியாக கம்பேர் பண்ணி பார்க்கும்பொழுது இந்த எண்ணிக்கை வந்து ரொம்பவே அதிகம்தான். அதனால இந்த பாப்புலேஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது, ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னு நம்ம இதை எடுத்துக்கிறோம். இதற்கு நம்ம சப்போர்ட்டிவாக பார்த்தீங்கன்னா இந்த கடந்த ஆண்டுகளில் நம்ம எடுத்த எஃபர்ட்டு கிராஸ்லேண்ட் ரீஸ்டோரேஷன், இந்த ப்ராஜெக்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இதனால் நம்ம வந்து புல்வெளிகளை வந்து பாதுகாக்கிறோம். கரெக்டாக ஃபென்சிங் முதல்ல அமைக்கிறோம். அதுக்கப்புறம் சீடு கலெக்ஷன் பண்ணி சீடை சோ பண்ணுறோம், அதை கல்ச்சர் பண்ணுறோம். அதுக்கப்புறமா அந்த ஃபென்சிங்ஸை ஓப்பன் பண்ணி நம்ம திரும்ப அந்த மான்களுக்கு உணவளிக்கிறோம். இதில் வந்து ஓவர் கிரேசிங் கட்டுப்படுத்தப்படுது. அதே நேரத்தில் நீண்ட காலமாக நீண்ட மாதங்களுக்கு நம்மால் உணவுகளை வழங்க முடியுது. இது வந்து இப்போ ரீசெண்டாக பண்ணிருக்கக்கூடிய ஒரு அட்வான்ஸ் ப்ராஜெக்ட்னு சொல்லலாம். தமிழ்நாட்டில் வேற எங்கேயும் நம்ம அதை இன்னும் இம்ப்ளிமெண்ட் பண்ணலை. பட் பாயிண்ட் காலிமரில் தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பண்ணியிருக்கிறோம், சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கிறோம். அதுக்காக வேண்டி நம்ம forest range officer sir Joseph Daniel சாருக்கு அவார்டு கொடுத்துருக்குறாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. ஸோ அந்த வகையில் வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட்னாக்கா அது வந்து கிராஸ்லேண்டு அந்த ரீஸ்டோரேஷன், அந்த கிராசஸோட அப்கிரேடேஷன் தான் அது. கிராசஸை கல்டிவேஷன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியும் புது விதமான மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான உதாரணம் தான். நல்ல முறையில் சிறப்பாக அது பண்ணியிருக்கிறோம். இந்த ஆண்டு மட்டும் இல்லை, தொடர்ச்சியாக அது போயிட்டே இருக்கும். ஒவ்வொரு ஆண்டும் வந்து ஒவ்வொரு ஃபென்சிங் நம்ம அதை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போவோம். ஸோ இதனால் வந்து அதிகமான புல்வெளிகளை நம்மளால் பாதுகாக்க முடியும்.